வணக்கம் நண்பர்களே. இப்போ ராகு லக்னத்தில் இருக்கும்போது கேது ஆட்டோமேட்டிக்காக 7ஆம் இடத்துல தான் இருக்கும். அப்போ ராகு கேது நின்ற பொது பலன்களை இப்போ நம்ம கொஞ்சம் பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ராகு லக்னத்தில் இருக்கும்போது அவங்க எப்பயுமே இளமையுடன் தோற்றமளிப்பாங்க. அதாவது 50 வயசு ஆனாலும் அவங்களுக்கு வந்து இளமையாக இருக்கிறது மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் முன்கோபமும் அவசர குணமும் உண்டு. கொஞ்சம் ஹார்டாக இருப்பாங்க, கடினமான மனநிலையில் தான் இருப்பாங்க அவங்க. அதே மாதிரி பொதுநல சேவை குறைவாக இருக்கும் அவங்ககிட்ட. ஹெல்பிங் மைண்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட்டு அவங்க தன்கையே தனக்கு உதவி என்ற மனப்பான்மையில் இருப்பாங்க எப்பயுமே. இந்த லக்னத்தில் ராகுவும் 7ல் கேது இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் ஆகாதுங்க. கூட்டு தொழிலில் லாபம் தராது. அதே மாதிரி நண்பர்கள், கூட்டாளிகள் இவங்ககிட்ட வந்து கொஞ்சம் கவனமாக பழகணும். சுய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவு இருப்பாங்க. பொதுவாக சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னலம் மிக்கவராகவும் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல செல்வ வளம் மிகுந்தவராகவும், கடினமான உள்ளம் கொண்டவராகவும், தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி, முரட்டு குணம் கொண்டவராகவும் இருப்பாங்க. பிறரை அடக்கி ஆளும் வலிமை உண்டு. உடலில் பார்த்திங்கன்னா தழும்புகள் ஏற்படலாம். அதே மாதிரி முகத்தில் ஏதேனும் ஒரு தழும்புகளோ ஒரு அடையாளமோ இல்லை நோயோ ஏதேனும் இருக்கலாம். முக்கியமாக சுகபோகங்களில் நல்ல ஒரு சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே மாதிரி இதே ராகு வந்து கேந்திரங்கள் இருக்கும்போது, கேந்திரஸ்தானமான 1ஆம் பாவத்தில் இருக்கும்போது அதுக்கு மேலே ராகு பயிற்சி நடக்கும் இல்லையா, கோச்சார கிரகங்கள். அந்த கோச்சார கிரகங்கள் மேலே ஏறி வரும்போது அவ்வளோவா நல்லது செய்யாது, தீமைகளே அதிகம் செய்யும். அதேமாதிரி ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் அல்லது சந்திரனின் உச்ச வீட்டு ஆட்சி வீடுகளில் மேசம், ரிஷபம், கடகம், சிம்மத்தில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அவை லக்கணமாக அமைந்தால் அனைத்து வசதி வாய்ப்புகளும் அமையுங்க. ராஜ யோகத்தை தரும். மேசம், ரிஷபம், கடகம், சிம்மத்திலிருந்து அது லக்கணமாக இருந்துச்சுன்னா மிக அற்புதமான நன்மையெல்லாம் தரக்கூடிய அமைப்பு. இதை அனுபவிக்கும்போது பிற்கால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாரி ராகு புதன் வீடுகளில் இருந்தால் அவை கேந்திரங்களாக இருந்து அதே மாதிரி ஆன்மீக நாட்டம் வந்து நிறைய இருக்கும். அது கேந்திர வீட்டில் இருந்து ராகு புதன் வீடுகள் இருக்கும்போது ஆன்மீக நாட்டம் அதிகம் இருக்கும். அதே மாதிரி துன்பங்கள் தோண்டோட இன்பங்கள் வந்தேறும் அப்படிம்பாங்க. இந்த அமைப்பில் இருக்கும்போது சனியின் வீடு லக்னமாக அமைந்து அங்கு ராகு லக்னத்திலே ராகு இருக்கும்போது செல்வமும் புகழும் ஆசைக்கோர் மகனும் மகளோ உண்டு.
பொதுவாக ராகு கேது கேந்திர திரிகோணங்களில் இருந்து, கேந்திரங்களில் இருந்து, அது திரிகோணாதிபதிகள் சம்பந்தம் பெற்று இருக்கும்போது, திரிகோணத்தில் இருந்துச்சுன்னா கேந்திராதிபதி சம்பந்தம் பெற்று இருக்கும்போது மிக நல்ல ஒரு செல்வாக்கு, புகழ், மக்களால் நன்மை, அரசியல் எல்லா வகையிலையும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குங்க. ராகு லக்னத்தில் இருந்து யோகம் பெறாத நிலையில் அமர்ந்தால் அது தன் தசையில் பார்த்தீங்கன்னா பெரியோர்களாலும் வயதானவர்களின் இழப்பு, நெருப்பு விஷயங்கள் ஆபத்து, தம்பதியினரிடையே ஒரு பிரச்சனை, இந்த சண்டை, கருத்து வேறுபாடு, பயந்து வாழக்கூடிய ஒரு தன்மை, ஊரை விட்டு மறைஞ்சி இருக்கக்கூடிய ஒரு தன்மை, சூசைட்டிங், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அட்டன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை அவங்கவுங்க சுய ஜாதகத்தில் பார்த்து பலனை தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ சொன்னது பொது பலன்களை அவரவர்கள் சுய ஜாதகத்தில் பார்த்தா தான் 100% தெளிவாக தெரியும். இது பொது பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை கன்சல்டிங் பண்ணணுன்னா மேலே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிவிடுங்க. கட்டணத்தோடு உங்களுக்கு கன்சல்டிங் பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி.